கஞ்சா கேஸ் இது வரைக்கும் 2416 வழக்கு. கைது செய்கிறவங்களெல்லாம் பார்த்தா சின்ன சின்ன பசங்க. போக்குவரத்து பஸ்ஸில் எல்லாம் மழை பெஞ்சா உள்ள கொடையை பிடிச்சி கண்டக்டரும் சேர்ந்து விழுகிறாரு தரையில். பட்டை நாமம் போட்டாச்சு. இதெல்லாம் பேச தயாரா இல்லை. அவங்களுடைய பிரச்சனை திருவள்ளுவருக்கு காவி ஆடை அணிவித்தது சரியா தவறா? கவர்னர் இப்படி செய்யலாமா? அவர் காவி ஆடை அணிந்தா என்ன, வெள்ளை ஆடை அணிந்தா என்ன, மஞ்சள் ஆடை அணிந்தா உனக்கென்ன? தெய்வத்தான் ஆகாத என்னும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும். 619. தெய்வ புலவருங்கிறது அவருக்கு பேரு. மயிலாப்பூர்ல திருவள்ளுவருக்கெனே அமைக்கப்பட்டு அந்த மூலஸ்தானத்துல thiruvalluvar தான் இருக்கிறாரு. கடைசியில் அப்படியே படிப்படியா போய் அவர் ஒரு திராவிட மாடல் திருவள்ளுவரா நீங்க மாத்திருவீங்களா? ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். இப்போ வந்து நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. எங்கே பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சாங்கிறது ஏதோ இலையை சுருட்டி இந்த சிகரெட்டில் வச்சு ஏதோ அந்த புகை போக்கி மாதிரி இழுத்து ஏதோ புகையாக வெளியிட்டு கஞ்சா குடிப்பாங்கன்னு முந்திலாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அது மாத்திரை வடிவமாக வருது, திரவம் வடிவமாக வருது, கஞ்சா சர்பத்துன்னு வருது, கஞ்சா மிட்டாய் சாக்லேட்னு வருது. கஞ்சாவை மேம்படுத்தினது அப்புறம் அடுத்து கோக்கைன் பவுடர், அந்த பவுடர், இந்த பவுடர், போதை பவுடர் இதெல்லாம் வருது. எவ்வளோ மோசமான நிலைக்கு தமிழகம் வந்திருக்கு தெரியுமா? கஞ்சா கேஸ் இது வரைக்கும் 2416 வழக்குகள், பல பேருடைய சொத்துக்களை நாங்கள் வந்து முடக்கி வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. கஞ்சா விற்பனையில் கைது செய்கிறவங்களெல்லாம் பார்த்தா சின்ன சின்ன பசங்க, 18 வயசு ஆகாத பசங்கள் கூட கஞ்சா விற்கிற வியாபாரத்தையும் கஞ்சாவை கடத்திட்டு போகிறதையும் கஞ்சா கொண்டு போகிறதையும் செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு பகுதியில் ஒரு வாகன சோதனையில் ஏதாவது ஒரு வாகன சோதனை நடத்திக்கிட்டே இருந்தால் எப்படியும் 2 வண்டியாவது கஞ்சா கடத்துகிற வண்டியாக இருக்குது. இது ஒரு மோசமான நிலை. இந்த மோசமான நிலைக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு, நம்ம முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் போதை பொருள் விற்பனையை கட்டுப்படுத்துவது எப்படின்னு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்துகிற அளவுக்கு உயர்ந்திருக்கு. வழக்கமாக இது தேவையில்லை. இல்லை, ஒரு இடத்துல எங்கே மிகப்பெரிய பாதிப்பு, இப்போ புயலால் பாதிப்பு எப்படி சீரமைக்கிறது முதலமைச்சர் தலைமையில் கூட்டம். ஆனால் என்ன கூட்டம்? போதைப் பொருள் விற்பனையை தடுப்பது எப்படி, குறைப்பது எப்படி, கடத்தலை தடுப்பது எப்படின்னு முதலமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு இங்கே ஊடுருவிக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பக்கம். பல்வேறு மக்கள் பிரச்சனைகள், மின்சார கட்டணம் குறைஞ்ச பாடே இல்லை, கூடி கூடி தலையில் சுமந்துட்டே இருக்கும். பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, நில மதிப்பீடு உயர்த்தினதுனால ஸ்டாம்ப் டியூட்டி உயர்வு, கழிவுநீர் கால்வாய் இணைப்பு கட்டணம் உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, இப்படி எல்லாமே உயர்வு உயர்வு உயர்வு. இதுதான் திமுக அரசு வந்த பிறகு இந்த 3 வருஷத்தில் அவங்க செஞ்ச சாதனையாக ஒரு பக்கம் இருக்குது.
எல்லா பஸ்ஸுலையும் போக்குவரத்து பஸ்ஸிலெல்லாம் மழை பெஞ்சா உள்ள கொடையை பிடிச்சிட்டு போகிறாங்க. படிக்கட்டு கலண்டு தனியாக விழுகுது, கண்டக்டரும் சேர்ந்து விழுகிறாரு தரையில். ஒரு அம்மா பஸ்ஸு போகும்போதே ஓட்டையில் மேலேருந்து பஸ்ஸுக்கு கீழே அடியில் விழுகிறாங்க. இது போக்குவரத்து கழகத்தில் இப்போ இருக்கிற பிரச்சனை. அதையும் நம்ம பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப வேதனையாக இருக்குது. மாற்று திறனாளிகள் போராடுறாங்க, மக்கள் நல பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, இடைநிலை ஆசிரியர்கள் போராடுறாங்க. படித்து ஆசிரியர் தேர்ச்சி வாரியத்தில் தேர்வு எழுதி படித்து பாஸ் பண்ணவங்க 25,000 பேர் வேலை கொடுன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. 12,000 பேர் தேர்ந்தெடுக்கிறேன்னு எல்லாரையுமே டெம்பரவரியாக தேர்ந்தெடுத்துருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய நிலை என்ன ஆகுன்னு அவங்களுக்கே தெரியாது. இது ஒரு பக்கம் போராட்டம். MSME எல்லாம் இந்த மின்சார கட்டணம் உயர்த்தினது, நிலை கட்டணம் அந்த ஃபிக்ஸட் சார்ஜு உயர்த்தினது, டெபாசிட் உயர்த்தினது கடுமையாக பாதிச்சு அவங்க வேதனையில் இருக்காங்க. இந்த அரசாங்கம் கல்வி கடனை ரத்து செய்யும், நகைக்கடனை ரத்து செய்யும் நினச்சி ஏமாந்து ஓட்டு போட்ட மக்கள் ஏராளம். அவங்கெல்லாம் நம்பி மோசம் போயிட்டாங்க. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபான்னு 40% தான் கொடுத்தீங்க, மீதி இருக்கவங்களுக்கு கடைசி வரை கொடுக்கல. பட்டை நாமம் போட்டாச்சு. நீ அடுத்த தேர்தல் வரும்போது கொடுக்க போகிறோம், கணக்கெடுக்க போகிறோம்னு சொல்ல போகிறீங்க. அதை நம்ம மக்கள் நம்ப தயாராக இல்லை. கேஸ் விலையை 100 ரூபா குறைப்பேனீங்க, இது வரைக்கும் குறைக்கவே இல்லை. டீசல் விலையை 4 ரூபா குறைப்பேனீங்க, இது வரைக்கும் குறைக்கவே இல்லை. தமிழ்நாட்டை விட பாண்டிச்சேரியில் டீசல் ஒரு லிட்டருக்கு 6 ரூபா குறையும், கர்நாடகாவில் 4 ரூபா குறையும். இதுதான் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியினுடைய பல்வேறு பிரச்சனைகள், நிலைகள். இதெல்லாம் இவ்வளவு இருக்குது. இந்த திமுகவுக்கும் கூட்டணிக்கும் இதெல்லாம் பேச தயாரா இல்லை. அவங்களுடைய பிரச்சனை திருவள்ளுவருக்கு காவி ஆடை அணிவித்தது சரியா தவறா, கவர்னர் இப்படி செய்யலாமா, இதாங்க பேச்சு. அவர் காவி ஆடை அணிந்தா என்ன, வெள்ளை ஆடை அணிந்தா என்ன, மஞ்சள் ஆடை அணிந்தா உனக்கு என்ன? உன்னுடைய கற்பனை thiruvalluvar ட்ரெஸ் இப்படி தான் இருக்குன்னு நீ வெள்ளை உடை போட்ட. அவர் வெள்ளை உடை போட்டு என்னைக்காவது உனக்கு போட்டோ காமிச்சாங்களா? thiruvalluvar இந்த ட்ரெஸ் தான் போட்டுருந்தான்னு உங்களுக்கு தெரியுமா? வீரமணி பெரிய பேட்டி கொடுக்க வந்துட்டார். வீரமணி பார்த்துருக்காரா thiruvalluvar இந்த ட்ரெஸ்ஸில் இருந்தாருன்னு? உடனே வைகோ அவர் இவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி உள்பட இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் உள்பட எல்லாரும் வந்தாங்க. திருவள்ளுவருக்கு இந்த உடை சரியில்லை, அந்த உடை சரியில்லை. ஜெயக்குமார் ஒரு பக்கம் வழக்கம் போல பேட்டி கொடுக்க முன் வந்துட்டா. இது உங்களுக்கு பிரச்சனையா? தெய்வ புலவருங்கிறது அவருக்கு பேர். தெய்வத்தை போற்றி பல கருத்துக்களை அவர் குறள்களில் சொல்லியிருக்கிறார். தெய்வத்தான் ஆகாதெனும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும் 619.
அவர் சொன்ன கருத்துக்கள் பல புராணங்கள்ல இருக்கு, பல தமிழ் இலக்கியங்கள் அந்த சொற்கள் கையாளப்பட்டிருக்கு. இதெல்லாம் விட என்னங்க, ஒரு தெய்வத்தை வணங்குறவருக்கு, இப்போ அகத்தியர் தெய்வத்தை வணங்குறவர், அகத்தியருக்கு கோவில் இருக்கு, பல மகரிஷிகளுக்கு கோயில் இருக்கு. ஏன்னா தெய்வங்களோட வாழ்ந்து தெய்வங்களை பற்றிய பாடி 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 புகழ்பெற்ற பல பெருமகனார்களுக்கு இன்றைக்கு கோவில் இருக்கு. அதே மாதிரி திருவள்ளுவர் அவர்களுக்கும் கோவில் இருக்கிறது. மயிலாப்பூர்ல மிகப்பெரிய கோவில் திருவள்ளுவருக்கெனே அமைக்கப்பட்டு அந்த மூலஸ்தானத்தில் திருவள்ளுவர் தான் இருக்கிறாரு. அவருக்கு தான் பூஜை புனஸ்காரங்கள் அபிஷேகங்கள் தொடர்ந்து மற்ற கோவில்களில் என்ன நடக்கிறதோ அதே போன்று அங்கு நடக்கிறது. நீ திருவள்ளுவர் நெத்தியில் பட்டை வச்சிருந்தா அதை அழிப்பேன், பொட்டு வச்சிருந்தா அழிப்பேன், அவர் வெள்ளை துணி தான் போடணும் அப்படிங்கிறது நீங்க போட்டுக்கிட்டது. காவி உடைங்கிறது கவர்னர் போடுறது எல்லாருடைய விருப்பம். ஏன்னா அவர் தெய்வ புலவர், தெய்வங்களையும் சமயங்களையும் பல இடங்களில் குறிப்பிட்டு அவர் எழுதியிருக்கிறார், திருமாலை பத்தி சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புலவருக்கு என்ன கலர்ல ட்ரெஸ் போட்டாங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையா? நான் ஏற்கனவே சொன்ன இத்தனை பிரச்சனைகள், இதெல்லாம் பிரச்சனையா தெரியலையா? இதை பற்றிலாம் வீரமணி கூவ மாட்டாரா? இதை பற்றிலாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேச மாட்டாங்களா? திருவள்ளுவருக்கு எப்பயா நீ ட்ரெஸ் போட்டீங்க? உங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் தான் திருவள்ளுவர்னு ஒரு படத்தை வச்சு அவருக்கு ஒயிட்டு கிளாத்தை போட்டு விட்டீங்க, நீங்கள் போட்டீங்க. அவர் போட்டிருந்த நாங்கள்லாம் பார்க்கலங்க, நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். அவர் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் அவரை கடவுளாக வணங்குறோம், தெய்வமாக போட்டுறோம். ஏற்கனவே கோவிலில் இருக்கார். ஒரு கடவுளாக நினைந்து வணங்கக்கூடியவரை அவர் கடவுள் இல்லை, அவர் கடவுள் இல்லை, இறைவனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. கடைசியில் அப்படியே படிப்படியாக போய் அவர் ஒரு திராவிட மாடல் திருவள்ளுவராக நீங்கள் மாற்றிடுவீங்களா? அவரை ஒரு நாத்திகராக நீங்கள் மாற்றிடுவீங்களா? மிகப்பெரிய கொடுமை. மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, விலை உயர்வுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆவின் பாலில் புழுக்கள் வருது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு பதிலே பேசாத மனோ தங்கராஜ் ஏகப்பட்ட விஷயங்களுக்கு கருத்துருவார். ஆவின் பாலில் ஏன் புழு இருக்குன்னு அதை பற்றி அவர் பேச தயாராக இல்லை. இன்னும் ரேஷன் கடைகளில் பல பகுதியில் பருப்பு கிடைக்கல, அரிசி கிடைக்கலங்கிறாங்க. மொத்த அரிசியும் மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்கு. 20 கிலோ 30 கிலோ இலவச அரிசியை 100 நாள் வேலை திட்டத்தில் 319 ரூபாயை உயர்த்தி மத்திய அரசு அறிவிச்சதை என்னமோ நீங்கள் ஏதோ உயர்த்தி கொடுத்த மாதிரி 10 நாளைக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. மீனவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு சலுகைகளை மத்திய அரசு அறிவிச்சதை நம் மாநில அரசு இது வரைக்கும் பெற்றுத்தரவே இல்லை. இப்படி மக்களுக்கான விஷயங்கள் எதையுமே செய்யாமல் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்தது சரியா தவறாங்கிறது மிகப்பெரிய தவறு. மரியாதைக்குரிய கவர்னர் ரவி அவர்கள் இதை செய்கிறாங்க, அதுக்காக சந்தோஷப்படுங்க. திருவள்ளுவரை போற்றி நினைத்து அவருக்கான வேண்டிய பெருமைகளை செய்கிற கவர்னர் ரவின்னு அப்படி நினச்சிட்டு போங்களேன். அது எந்த ட்ரெஸ்ஸில் இருந்தால் உங்களுக்கு என்ன? உங்களுக்கு ஏன் அப்படி கசக்குது? காவி உடைனாலே உங்களுக்கு கசக்குமா? இப்படி தான் திருவள்ளுவர் இருப்பார் நாங்கள்லாம் நினைக்கிறோம். இது கவர்னர் மட்டும் இல்லை, நாங்களும் சேர்ந்தான் நினைக்கிறோம். மக்கள் பிரச்சனையை பாருங்க தலைவர்களே. திமுக மட்டும் இல்லை, திமுகவோட கூட்டணி கட்சி அத்தனை கட்சிக்கும் சொல்கிறேன், மக்கள் பிரச்சனையை பாருங்க. நான் சொன்ன எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னும் இருக்குது, அது இன்னும் முடிய போகிறதில்ல. அதுக்கெல்லாம் கடுமையாக போராடணும், செயல்படணும், மனப்பூர்வமாக செயல்படணும். வெறும் விளம்பரங்களுக்காக மட்டும் அங்கங்கே போஸ்ட் கொடுத்துட்டு போனால் இந்த வேலையெல்லாம் முடியாது. அதனால் அதில் கவனம் செலுத்துங்க. thiruvalluvar kaavi ட்ரெஸ் அணிஞ்சா என்ன, நீங்கள் வெள்ளை ட்ரெஸ்ஸில் படம் போடுங்க, நாங்கள் காவி ட்ரெஸ்ஸில் போடுறோம். இதை வந்து நீங்கள் குற்றமாக மக்கள்கிட்ட எடுத்து போனீங்கன்னா மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.